வணக்கம் அன்பர்களே, Vethathiriya Channel வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்று ஒரு சிந்தனை கருத்தை காணலாம். தியானம் செய்வது எப்படி? இந்த தியானம் என்பது நம்முடைய மனதை, அதன் இயக்கத்தை, அதனுடைய ஓட்டத்தை புரிந்து கொண்டு அதனுடைய பாதையில் நாம் இணைந்து சென்று அமைதிப்படுத்தி ஒழுங்குபடுத்திக் கொள்வது என்று சொல்லலாம். அதன் வழியாக அந்த மனதின் மூலத்தில் இருக்கின்ற உயிரை உணர்ந்து, உயிருக்கு மையமாக இருக்கின்ற அந்த மெய்ப்பொருளான அறிவை உணர்ந்து, அதன் விளக்கத்திலே நான் யார் என்ற உண்மையை உணர்வதாகும். இது யோகத்தின் வழியாக நாம் தியானம் செய்யக்கூடிய வழிமுறையில் கேட்கக்கூடிய ஒரு உண்மையாகும். என்றாலும் கூட இந்த தியானம் என்பதை சில பயிற்சி முறைகளாக குருவின் குருவுடைய தீட்சை இல்லாமல் செய்யக்கூடிய வகையிலும் சில தியானங்கள் உண்டு. அதாவது மனதை பக்குவப்படுத்த, மனதை ஒருமுகப்படுத்த, மனதின் சக்தியை திரட்டிக்கொள்ள சில தியானம் செய்வதுண்டு. இரண்டுக்கும் வித்தியாசம் என்ன என்று பார்க்கும் பொழுது, ஒரு குருவின் மூலமாக தீட்சை பெற்று செய்யக்கூடிய தியானம்தான் மிக உயர்வானது. அதுதான் ராஜயோகத்தின் வெளிப்பாடு என்று சொல்லலாம். இந்த ராஜயோகம் என்பது உண்மையை அறியும் ஒரு உயர்ந்த படிநிலைதான் இந்த ராஜயோகம். மற்றபடி சாதாரணமாக செய்யக்கூடிய தியானம் எல்லாமே மிக சாதாரணமானது தான். வாழ்க்கைக்கு சில நேரம் உதவலாம், அவ்வளவுதான். ஆனால் பிறப்பின் நோக்கமான உண்மையை அறியக்கூடிய உதவி அதில் கிடைக்காது. அப்படி என்றால் தீட்சை பெறாதவர்கள் தியானம் செய்யலாமா என்று பார்க்கும் பொழுது செய்யலாம்.
சமீபமாக நிறைய அயல் நாட்டினர் சில பயிற்சி முறைகளை தருகிறார்கள். இணைய வழியாக தவத்தை தருகிறார்கள். இது எப்படி உதவுகிறது என்று பார்க்கும் பொழுது, நாம் கண்மூடி அமர்ந்திருக்கும் பொழுது அவர்கள் பேசுவதை கேட்டு நம்முடைய எண்ணங்கள் சிதறாத தன்மைக்கு வந்துவிடும் என்று சொல்லலாம். மனம் என்ற ஒன்று இருந்தால் எண்ண ஓட்டம் இருந்து கொண்டேதான் இருக்கும். இதை உதாரணமாக, மனம் என்பதை ஆறு என்றால் அதில் ஓடுகின்ற நீர் எண்ணம் என்று சொல்லலாம். எண்ணம் ஓடிக்கொண்டேதான் இருக்கும். ஆற்றின் பாதை எங்கெல்லாம் போகிறதோ அங்கே எல்லாமே இந்த நீரோட்டம் இருந்து கொண்டேதான் இருக்கும். இப்பொழுது இந்த தியானம் என்ற ஒரு முறைக்கு வந்தால் எண்ண ஓட்டம் ஒரு நிலைப்படும். எண்ணம் நிற்காது, ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஓட்டத்தில் ஓடிக்கொண்டே இருக்கும் என்று சொல்லலாம். இதற்கு துணையாக இந்த மனம் ஒரு கட்டுப்பாட்டுக்கு அந்த எண்ணங்களை கொண்டு வரும். அதற்கு இந்த சாதாரணமாக செய்யக்கூடிய தியான முறைகள் உதவும். இது ஒரு வகை. இதற்கு முன்னேற்றம் கிடைக்குமா என்று பார்க்கும் பொழுது, ஏதோ ஓரளவில் மனம் கட்டுப்படும். ஆனால் மறுபடியும் அது பழைய பாதையில் தான் ஓடிக்கொண்டே இருக்கும். ஏனென்றால் மனதிற்கு ஒரு ஆழமான பயிற்சி வேண்டும். மேலோட்டமாக எதையுமே செய்தால் அது ஏற்றுக்கொள்ளாது. ஏனென்றால் நம்மை விட மனம் வலிமையானது என்று சொல்லலாம். அப்படி மாற்றுவதற்கான வழிதான் இந்த ராஜயோகத்தில் தருகின்ற தீட்சை முறையிலான தியானம் என்று சொல்லலாம். இது எப்படி என்றால், ஒரு குருவானவர் ஒரு அறிவு விளக்கத்தை கொடுத்து உண்மையை புரிய வைக்கிறார். நான் யார் என்று அறிவதற்கான விளக்கத்தை கொடுத்து நம்முடைய மனம் எங்கிருந்து புறப்படுகிறதோ அந்த உயிராற்றல் திணிவை நமக்கு காட்டிக் கொடுக்கிறார். தீட்சையாக காட்டிக் கொடுக்கிறார். அந்த உயிராற்றலின் திணிவுதான் குண்டலினி என்ற ஒரு சக்தியாகும்.
அந்த குண்டலினி சக்தி பொதுவாக மனித உடலில் நீளம் அகலம் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு மையப்புள்ளியாக இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் உறைந்து நிற்கும். அங்கிருந்துதான் தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்று சொல்லலாம். அப்படியான இடம் நமது முதுகுத்தண்டின் கீழே மையப்பகுதியில் அடிப்பகுதியில் இருக்கிறது. இதை திருமூலர் கருவாய்க்கும் எருவாய்க்கும் இடையில் மையப்புள்ளியாக நான்கு இன்ச்சு உயரத்தில் என்று சொல்லுவார். அப்படி பார்க்கும் பொழுது செக்ஸுவல் கிளாண்ட் என்று சொல்லக்கூடிய பாலுறவு சுரப்பியில் மையத்தில் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே குண்டலினி சக்தி என்று நாம் அழைக்கின்றோம். சித்தர்கள் சொன்ன அதே வார்த்தையாக குண்டலினி சக்தி என்று அழைக்கிறோம். இந்த குண்டலினி சக்தியை குரு மூலமாக தீட்சையாக பெற்று உயர்த்தி ஆதாரங்களை கடந்து ஆக்னை என்ற மையப்புள்ளிக்கு கொண்டு வந்து நிறுத்தும் பொழுதுதான் நமக்கு உண்மை விளக்கம் கிடைக்கிறது. இதுதான் தவத்தில் செய்யக்கூடிய ஒரு முறை. இப்பொழுது தவம் என்று சொல்லும் பொழுது, அதாவது யோகத்தில் செய்யக்கூடிய தவம் என்று சொல்லும் பொழுது, நம்முடைய உடல் உயர்ந்து நேராக இருக்க வேண்டும் என்பது உண்மை. முதுகுத்தண்டு மிக உயர்வாக நேராக இருக்க வேண்டியது அவசியம். ஏனென்றால் முதுகுத்தண்டின் வழியாக இருக்கக்கூடிய நாடிகள் வழியாகத்தான் இந்த உடல் சக்தி மேல் நோக்கி எழுகிறது. அப்படி இந்த நாடிகள் தடை ஏற்படாமல் இருக்க வேண்டும் அல்லவா? அதற்காக இந்த முதுகுத்தண்டு நேராக இருக்க வேண்டும். அதற்கு வஜ்ராசனம் என்ற ஒரு ஆசனம் மிகச் சிறப்பானது. என்றாலும் கூட அந்த கால் மடக்கி செய்யக்கூடிய வஜ்ராசனம் பலரால் செய்ய முடியாது. அதற்காக சுகாசனம் வைத்துக்கொண்டு நிமிர்ந்து உட்காரலாம், கொஞ்சம் பழகிக் கொள்ளலாம். முடியாதவர்கள் ஒரு இருக்கையில் அமர்ந்து கொள்ளலாம், முதுகு சாய்ந்து உட்கார்ந்து கொள்ளலாம். ஆனால் முதுகு நேராக இருக்க வேண்டும். கைகளை இப்படி கோர்த்து கொள்ளலாம்.
ஆனால் பொதுவாக தியானம் என்றால் இப்படி வைத்துக் கொள்வார்கள். சென்முத்திரை என்ற ஒரு முத்திரை வைத்துக் கொள்வார்கள். என்றாலும் கூட இதைவிட சிறப்பாக கைகளை கோர்த்து இரண்டு பெருவிரல்களை முன்னோக்கி வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இப்படி வைத்துக் கொண்டால் உடலின் வெப்பநிலை ஒரே சீராக அமைந்திருக்கும் என்று சொல்லலாம். ஏனென்றால் நாம் தியானம் செய்யும் பொழுது இந்த உடல் வெப்ப மாற்றம் மாறிக்கொண்டே இருக்கும். இந்த கூடுதல் குறைவு நாம் தவம் செய்வதை தடுக்கும். அதற்காக சமநிலைக்கு வருவதற்காக இந்த முத்திரையை நாம் வைத்துக் கொள்ளலாம். அதன் பிறகு குருவானவர் சுட்டிக்காட்டிய அந்த நெற்றி மையத்தை, ஆக்னை மையத்தை கவனித்துக் கொண்டே வந்தால் தியானத்தில் நாம் இறங்குகின்றோம். இதுதான் தியானம் செய்யும் முறை. இந்த தியானம் முடிக்கும் பொழுது நம்முடைய உடலுக்குள் ஒரு சக்தி தேங்கி நிற்கும். தேங்கி நிற்கின்ற அந்த சக்தியை கைகளை தேய்த்து கொண்டு நம்மை சுற்றி மேல் நோக்கி தூக்கி மேலே கொண்டு போய் இறக்கி கொண்டு வந்து முகத்தோடு தேய்த்து கீழிறக்கி பிறகு முதுகு பக்கம் கொண்டு போய் பெருவிரல் வரை தேய்த்து கொள்ள வேண்டும். இப்படி செய்யும் பொழுது இந்த தவ ஆற்றல் எங்கும் தேங்கி நிற்காமல் உடல் முழுவதும் பரவிவிடும். இப்பொழுது நான் சொன்ன இந்த முறைகள் எல்லாமே யோகத்தில் செய்யக்கூடிய தியான முறைகள். இந்த யோகம் இல்லாத ஒரு தியான முறையில் இவ்வளவு விளக்கங்கள் தேவையில்லை. சத்சங்கம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு குரு, ஒரு ஆசிரியர் சொல்லிக்கொண்டே வருவதை நாம் கண்மூடி கேட்டுக்கொண்டே இருந்தால் போதுமானது. நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால் அவர் சொல்லுவதை உள்வாங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். நமக்குள்ளிருந்து ஒரு கருத்து எழக்கூடாது. அவர் என்ன சொல்கிறார், என்ன விளக்கம் தருகிறார், இந்த வார்த்தை என்ன, இது எதை குறிக்கிறது என்று நமக்குள் கேள்வி கேட்கக்கூடாது. நமக்குள் எந்த ஒரு கேள்வியும் இல்லாமல் ஒரு அலைபாயாத மனநிலையோடு அவர் சொல்வதை கேட்க வேண்டும்.
ஒரு எதிர்பார்ப்போ ஒரு கற்பனையோ ஒரு திட்டமோ இருக்கக்கூடாது. அந்த ஆசிரியர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்க வேண்டும். அப்படி கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுதுதான் நம்முடைய மனம் கொஞ்சம் கொஞ்சமாக அமைதி பெறும், எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலை பெறும். இதுதான் தீட்சை பெறாதவர்கள் செய்யக்கூடிய ஒரு தியான நிலை என்று சொல்லலாம். நானும் இந்த ஒரு தீட்சை பெறாதவர்களுக்கான தியான நிலையை ஒரு காணொளி வாயிலாக ஆரம்பித்திருக்கிறேன். அது எதற்காக என்றால், மௌனம் என்பதற்கான ஒரு விளக்கமாக எடுத்துக்கொள்ளலாம். மௌனத்தின் வழியாக இறை உண்மையை உணர்ந்து கொள்வதற்கான ஒரு படிநிலை என்று சொல்லலாம். அது இன்னும் முழுமையாக ஆரம்பிக்கப்படவில்லை. ஆனால் இனி வரும் காலங்களில் அந்த ஒரு காணொளி பதிவு தொடர்ந்து வரும் என்று சொல்லலாம். இப்படி இந்த தியானம் செய்வதை ஒன்று யோகத்தின் வழியாக உணர்ந்து செய்யலாம், அல்லது தீட்சை பெறாதவர்கள் யோகம் இல்லாமல் மிக சாதாரணமாக செய்தும் வரலாம். பலன் என்று பார்க்கும் பொழுது, யோகத்தில் செய்யும் பொழுது அதற்கான உண்மை விளக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைத்து கொண்டே இருக்கும். தீட்சை பெறாமல் செய்யக்கூடிய தியானத்தில் ஒரு விளக்கம் கிடைக்கும். அந்த விளக்கத்தின் வாயிலாக நாளடைவில் நீங்கள் இந்த யோகத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்குள் உருவாகும். ஏனென்றால் உலகில் பிறந்த ஒவ்வொருவருமே இந்த யோகத்திற்கு வர வேண்டும். இந்த பிறப்பின் நோக்கமே நம்மை யாரென்று உணர்வதுதான். ஆனால் பிறந்த பிறகு இந்த வாழ்க்கைச் சூழல் காரணமாக அதை நாம் மறந்துவிட்டோம். எல்லோருமே, பருவம் வந்த அனைவருமே இந்த உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது நம்முடைய மூலம். நாம் யார் என்று அறிந்து கொள்வது நமக்கு முக்கியமானது. வெறுமனை விட்டு விலகி விடுவதற்கு இங்கே வழி இல்லை. அந்த உண்மை உணராமல் இந்த பிறவி முழுமை அடையாது. அப்படி அடைவதற்கான ஆர்வம் சிலருக்கு உள்முகமாக இருக்கும். ஏனென்றால் அவர்களுடைய பரம்பரையில் யாரேனும் ஒருவர், அவருடைய கொள்ளு தாத்தாவோ தாத்தாவோ அல்லது பாட்டிமார்களோ அல்லது அவர்களை பெற்றோரோ ஒரு விருப்பத்தை வைத்திருப்பார்கள். இந்த யோகம் என்றால் என்ன, நமக்கு தெரிந்தால் நன்றாக இருக்குமே என்ற ஒரு எண்ணத்தை வைத்திருப்பார்கள்.
ஆனால் அவர்களுக்கு அந்த காலம், அந்த வாய்ப்பு கிடைத்திருக்காது. அது நமக்கு கிடைக்கும். நமக்கு கிடைக்கும் இந்த வாய்ப்பு ஒருவேளை கிடைக்கவில்லை என்றால் நம்முடைய குழந்தைகளுக்கு அது கிடைக்கும் என்று சொல்லலாம். அதுபோல ஒவ்வொருவருக்கும் இந்த யோகத்தில் இணைவதற்கான வாய்ப்புகள் தானாக கிடைக்கும். அதற்காக இந்த தீட்சை எடுக்காமல் செய்யக்கூடிய தியானம் உதவும் என்று சொல்லலாம். நல்ல நண்பர்களே, நாம் மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.